போலி சான்று வழங்கி ஐ பி எஸ் அதிகாரி பணி. பெரியகுளம் தாசில்தார் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. சிவகாசியைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்துள்ள மனுவில், தேனி மாவட்டம் லட்சுமிபுரத்தைச் சேர்ந்த சந்திரசேகர் என்பவருடைய மகன் மௌரியா கிருஷ்ணா. இவர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய குடியுரிமை பணி யு பி எஸ் சி தேர்வில் கலந்து கொண்டு காவல்துறை துணை ஏடிஎஸ்பியாக திரிபுரா மாநிலத்தில் தற்போது பணியாற்றி வருகிறார். இவர் பணியில் சேரும்போது தான் ஓபிசி என சான்று வழங்கி பணியில் சேர்ந்துள்ளார். ஆனால் இவரது குடும்பத்தினருக்கு முப்பது கோடி ரூபாய்க்கு சொத்துக்களும் ஆண்டுதோறும் அறுபது லட்சம் ரூபாய் வருவாய் வருவதாகவும் தகவல் உள்ளது. மேலும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வாடகை கட்டிடங்கள் உள்ளது. ஆனால் ஓபிசி சான்று பெற தகுதி உள்ளவர்களுக்கு முப்பது லட்சத்திற்கு கீழ் சொத்துக்களும் வருட வருமானம் எட்டு லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்க வேண்டும். ஆனால் தேர்வில் இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்பதால் இவர் இதுபோன்று சான்று பெற்று முறைகேடாக பணியில் சேர்ந்துள்ளார். இதுகுறித்து பெரியகுளம் வட்டாட்சியருக்கு சிவகாசியைச் சேர்ந்த கண்ணன் புகார் மனு அளித்துள்ளார். ஆனால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வருமானம் குறித்த சான்றுகள் வழங்குவதற்கு வட்டாட்சியர்தான் அதிகாரி. ஆனால் அவர் இதுகுறித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் முறைகேடாக சான்று வழங்கி பணியில் சேர்ந்த நபர் மீது வட்டாட்சியர் சம்பந்தப்பட்ட நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி லட்சுமி நாராயணன் முன்பு விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர்கள் வி பாவல் மற்றும் யோகேஷ் பாபு ஆகியோர் ஆஜராகி முறைகேடாக சான்று பெற்று பணியில் சேர்ந்ததற்கான ஆவணங்களையும் அவர்களுக்கு சொந்தமாக உள்ள சொத்து ஆவணங்கள் குறித்த ஆவணங்களையும் தாக்கல் செய்யப்பட்டது. இதனை பதிவு செய்த நீதிபதி பெரியகுளம் தாசில்தார் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார்.